இன்றைய ராசி பலன் 18ஆம் தேதி வியாழக்கிழமை, தை மாதத்தின் முதல் தொடக்கம் எல்லோருக்கும் இனிமையாக அமைய வாழ்த்துக்கள். மேஷம், பற்றாக்குறையால் சிறு வியாபாரிகள் சிரமப்படுவீர்கள். நீங்கள் யாரை பெரிதாக நம்பி இருந்தீர்களோ அவர்களால் பயன்பெற மாட்டீர்கள். புதிய ஆர்டர்களை பெற வெளியூர் செல்வீர்கள். ஆனால் அலைச்சலால் சிரமப்படுவீர்கள். வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்களை சந்திப்பீர்கள். வேலையாட்கள் பிரச்சனையால் தொழிலில் பாதிப்படைவீர்கள். ரிஷிபம், அதிகரிக்கும் கடனை கட்டுக்குள் கொண்டு வர கஷ்டப்படுவீர்கள். வேலையிடங்களில் ஏதாவது பிரச்சனையால் தொந்தரவு அடைவீர்கள். உங்களிடம் உதவி பெற்றவர்கள் எதிரியாக மாறி இம்சைப்படுத்துவார்கள். பணப்பிரச்சனையால் தூக்கம் வராமல் தவிப்பீர்கள். மாமனார் வீட்டு தொல்லையால் மனக்கவலை அடைவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீர்கள். மிதுனம், எடுத்த காரியங்களை மளமளவென நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் அமோகமாக பலன் பெறுவீர்கள். வாராக்கடன்கள் வசூலாகி பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவீர்கள். பங்குச்சந்தை வியாபாரத்தில் கணிசமான பலனை பெறுவீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்களில் ஆதாயம் பார்ப்பீர்கள். கடகம், கமிஷன் தொழிலில் பெருகும் லாபத்தில் பிரமிப்படைவீர்கள். விவசாய பொருட்கள் விற்பனை மூலம் பெரும் பணம் பார்ப்பீர்கள். உதவி கேட்டு வருபவர்களுக்கு தட்டாமல் செய்வீர்கள். வேலையிடங்களில் உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் காண்பீர்கள். பூர்வீக சொத்தில் உங்களுக்கு உரிமை பங்கை அடைவீர்கள். சிம்மம், பிள்ளைகளின் விருப்பம் அறிந்து திருமண ஏற்பாடுகளை செய்வீர்கள். மனதிற்கு பிடித்த பெண்ணை மணம் செய்ய பிடிவாதம் காட்டுவீர்கள். தொழிலுக்கு தேவையான உதவிகள் பெற வெளிநாடுகள் செல்வீர்கள். குடும்பத்தினர் உங்கள் மனதுக்கு இதமாக நடந்து கொள்வதால் மன நிம்மதி அடைவீர்கள். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு பணம் சேர்ப்பீர்கள். கன்னி, வாகனங்களில் செல்லும்போது முன்னெச்சரிக்கையாக செல்லவும். கவனத்தை சிதற விடாதீர்கள். உறவினர்கள் வீட்டில் சில சம்பவங்களுக்காக கலந்து கொள்வீர்கள். எதிர்பார்த்த பேங்க் லோன் தாமதமாவதால் பணம் புரட்ட சிரமப்படுவீர்கள். அவசரப்பட்டு வார்த்தைகளை எந்த இடத்திலும் விடாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ளாததால் குழப்பம் அடைவீர்கள்.
துலாம், குடும்ப குழப்பங்களை சிரமப்பட்டு களைவீர்கள். பெண்கள் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் லாபம் குறையாமல் நடப்பதால் சேமிப்பை அதிகப்படுத்துவீர்கள். வீடு வாகனத்திற்காக செலவு செய்வீர்கள். வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை முடிப்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்குவீர்கள். விருட்சகம், வேலை பளுவால் நேரத்திற்கு சாப்பிட முடியாமல் சங்கடப்படுவீர்கள். வியாபாரத்தை நிதானமாக நடத்துவீர்கள். அரசு வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறுவீர்கள். மாணவர்கள் சோம்பலை விடுவித்து படிப்பில் அக்கறை காட்டுவீர்கள். வெளியூர் பயணங்களால் நன்மை அடைவீர்கள். வருமானத்தை வைத்து கையிருப்பை அதிகப்படுத்துவீர்கள். தனுசு, எதிர்பார்ப்புகளை விலக்கி செயல்களில் வேகம் காட்டுவீர்கள். உங்கள் ஆலோசனையை கேட்டு குடும்பத்தினர் நடப்பதால் குதூகலம் அடைவீர்கள். அதிகமாக உழைத்து வியாபாரத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வீர்கள். வெளியிடங்களில் கோபமான வார்த்தைகளை கொட்டாதீர்கள். கடின உழைப்பால் உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். மகரம், வங்கியில் இருந்து தேவையான நிதியுதவியை பெறுவீர்கள். உறவினர்களிடம் இருந்து மனத்தாங்கலை அகற்றுவீர்கள். காதலியின் மனம் கோணாமல் நடந்து கொள்வீர்கள். திட்டமிட்டு செய்வதன் மூலம் காரியத்தை கச்சிதமாக முடிப்பீர்கள். நன்மை தீமை பற்றி கவலை இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்து தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். கும்பம், தொழிலுக்கு எதிராக கிளப்பிய போட்டிகளை தவிடுபொடியாக்குவீர்கள். பிள்ளைகளால் எதிர்பாராத செலவு ஏற்பட்டு கடன் வாங்குவீர்கள். வயிற்று சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்படுவீர்கள். சூழ்நிலையை புரிந்து கொண்டு ஊழியர்கள் வேலை செய்வார்கள். விளையாட்டுப் போட்டிகளில் மாணவர்கள் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். மீனம், துணிச்சலாக முடிவெடுத்து வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கணவன் மனைவி இடையே கருத்து வேற்றுமை நீங்கி குடும்பத்தில் குதூகலத்தை கொண்டாடுவீர்கள். திறமையான பேச்சின் மூலம் எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். பணவரவு அதிகரிக்க பல வழிகளில் முயற்சி எடுப்பீர்கள். தொழிலுக்கு தேவையான உதவியை நண்பர்களிடம் இருந்து பெறுவீர்கள். நன்றி, வணக்கம். தை மாதத்தின் முதல் வாரம் இனிதாக தொடங்க வாழ்த்துக்கள்.